போது இரண்டு கால்களை கொண்ட இளைஞனே, நீ இன்னும் முன்னேற வேண்டாமா? ஒற்றை கால்களை கொண்ட செடியோட இன்னும் உயர துடிக்கின்ற போது இரண்டு கால்களை கொண்டிருக்கிற இளைஞனே, நீ இன்னும் முன்னேற வேண்டாமா? அந்த துடிப்பு மனதிற்குள்ளே அப்படி தடலாக எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அதற்கு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இருந்தால் நதி மீதும் நடைபோடலாம், வெம்பி வீழாமல் அந்த விதியை வெல்லலாம், எம்பி குதித்து அந்த நிலாவை பிடித்ததற்கு ஒரு முத்தம் கொடுக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் செய்தான். நம்பிக்கை. இப்போது அருமையான ஒரு சிந்தனை வந்திருக்கிறது. நம்பிக்கையை நீங்கள் எங்கே வைத்தீர்கள் கேட்கிறார். நம்பிக்கையை நீங்கள் எங்கே வைத்தீர்கள்? யானை மொழி மோதிரத்தில் வைத்தீர்கள், புலியின் நகத்திலே வைத்தீர்கள், நரியின் பல்லிலே வைத்தீர்கள், ராசி கல்லில் வைத்தீர்கள், கிளியின் ஜோதிட கட்டில் வைத்தீர்கள், ஜாதக கட்டிலே வைத்தீர்கள். நம்பிக்கையை நீங்கள் உங்களுக்குள் வைத்தீர்களா? அப்போதான் நம்மை நாமே செதுக்கி நாம் மேலே போக முடியும். நம்பிக்கை வேண்டும். சின்ன ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். கிராமப்புறங்களில் கோழியை அடை வைப்பாங்க. முட்டை 22 நாள் அடகாத்த உடனே தாய் குஞ்சுக்கு அப்புறம் வேலை, தாய்க்கு வேலை கிடையாது. அப்புறம் அது ஒதுங்கி கொள்ளும். அந்த முட்டைக்குள்ளே உருவாகிருக்கிற கோழி குஞ்சு தான் தன்னை உடைத்து கொண்டு வெளியே வர வேண்டும். சின்ன கோழி குஞ்சு தானே. நம்மை சுற்றி ஏதோ ஒரு பெரிய கோலம் மூடிக்கொண்டிருக்கிறதே, இதை உடைத்து கொண்டு வெளியே வர முடியுமா என்று அது தயங்கினால் முட்டையை உடைத்து கொண்டு வெளியே வர முடியுமா? முடியாது. ஆனால் அந்த சின்ன குஞ்சி தன்னுடைய குட்டை அழகால் அந்த முட்டையின் ஓட்டை கொட்டி கொட்டி உடைத்து வெளியே வரும். ஒரு பிரபஞ்சம் அதற்காக காத்திருக்கிறது. காற்று, வெளிச்சம் எல்லாம். அந்த கோழி குஞ்சுக்கு இருக்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டாமா? அதில் கூட ஒரு சிந்தனை. முட்டையை அதுவாக உடைத்து கொண்டால் கோழி குஞ்சு, நாம உடைத்தால் ஆம்லேட். அதுவாக அதுவாக அதுவாக. ஒரு அறிவியல் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அறிவியல் ஆசிரியர் ஒரு கூட்டுப்புழு எப்படி வெளியே துடித்து வண்ணத்து பூச்சியாக வரப்போகிறார் என்பதை விளக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த கூட்டுப்புழு பருவத்தில் இருக்கிற அதை மேஜையிலே வைத்து விட்டார். மாணவர்களை சுற்றி நின்று என்ன நடக்கிறது பாருங்கள் என்று அவர் வேறு இடத்துக்கு போய்விட்டார். மாணவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த புழு வெளியே வருவதற்கு துடிக்கிறது, தவிக்கிறது, உடம்பு இப்படியும் அப்படியுமாக நெருக்குகிறது. ஏன்னா அது முழுவதும் வந்தபோது வண்ணத்து பூச்சியாக பறக்கும். பார்த்து கொண்டே இருந்தா ஒரு பையன் பார்த்தான், ஐயோ இந்த பாடுபடுகிறதே வெளியே வருவதற்கு, பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கிறது என்று படக்கன்னு பிடிச்சு வெளியே இழுத்தான். புழு செத்து விட்டது.
ஆசிரியர் எங்கிருந்து என்ன நடந்தது? ஐயா, அது படுற பாட பார்க்காம நான் தான் பிடிச்சி இழுத்தேன். அட பாவி, அது வெளியே வருகிறதுக்கு படுகிற பாடுதானடா அதை வண்ணத்து பூச்சியாக மாற்றப் போகிறது. அந்த சிரமம், அந்த உராய்வு, அதுதான் அது மாற்றம். சிரமப்படாமல் சிகரங்களை தொடவே முடியாது. உருளியின் வலிக்கு பயந்த கற்கள் சிற்பமாக முடியாது. துளையிடப்படுவதற்கு பயந்த மூங்கில் புல்லாங்குழல் ஆக முடியாது. தட்டப்படுவதற்கு வருத்தப்பட்ட இரும்பு ஆயுதம் ஆகாது. எரிக்கப்படுகிற தங்கம் எரிக்கப்படாமல் அது ஆபரணம் ஆவது இல்லை. சோதனைகளை சந்திக்கும் போது, சாதனை படைக்கணும் போது சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனைகளை சவால்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யானைகள் வாழுகிற இந்த உலகத்தில் தான் எறும்புகளும் வாழுகின்றன, இல்லையா? இவ்வளோ பெரிய யானை வாழ்ற உலகத்துல நான் எப்படி வாழ்வது என்று எறும்பு தயங்கியதா? பூனைகள் வாழும் வீடுகளில் தான் எலிகளும் வாழ்கின்றன. ஒரு முறையை அமைத்துக் கொண்டது. புலிகள் வாழுகிற காடுகளில் தான் மான்களும் வாழ்கின்றன. திமிங்கலங்கள் வாழுகிற கடலில் தான் சிறு மீன்களும் வாழுகின்றன. எப்படியோ சவால்கள் இல்லாத வாழ்க்கை சாரமற்று போகும். சவால்களை எதிர்கொள்ளுகிற மனோபாவம் வேண்டும். இன்னும் ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் கொஞ்சம், நான் அந்த வரையறை தாண்டாமல் பேச வேண்டும். மிக முக்கியமாக நம்மை நாமே செதுக்குவதற்கு இருக்கிற இன்னொரு அரிய பண்பு என்ன தெரியுமா? தமிழிலே 4 வார்த்தைகள் உண்டு. பார்த்தல், கவனித்தல், காணுதல், நோக்குதல். நான் 4 வார்த்தைக்கு இப்பொழுது அர்த்தம் சொன்னால் அது ஒத்து வராது. முதல் 2 வார்த்தைகளுக்கு மட்டும் லேசாக தொட்டு காட்டுகிறேன். பார்த்தல் என்பதற்கும் கவனித்தல் என்பதற்கும் வித்தியாசம் உண்டு. பார்த்தல் என்பது தற்செயலாக பார்ப்பது, திட்டமிடாமல் நடைபெறுவது. ஆனால் கவனித்தல் என்பது இது ஏன் நடக்கிறது என்பதை ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடு பார்ப்பது. ரெண்டுக்கும் வித்தியாசம். நாம் பார்ப்பதுங்கிறத ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்துவோம். நான் என்னுடைய அமெரிக்க பயணத்தில் நியூயார்க்கில் போய் இறங்கின உடனே ஒரு 10 நண்பர்கள் என்னை வரவேற்க வந்தார்கள். அதில் ஒரு நண்பர் கேட்டார், தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்கன்னு கேட்டார். நான் அவரை ஆச்சரியமாக பார்த்தேன். எதுவும் தப்பாக கேட்டேனான்னார். இல்லை, நீங்கள் சரியாக கேட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது எங்கே வேலை செய்கிறீங்கன்னு விசாரிக்க மாட்டோம். எங்கே வேலை பார்க்குறீங்க, அவர் எங்கே வேலை பார்க்குறாரு, உங்கள் நண்பர் எங்கே வேலை பார்க்குறாரு, உங்கள் மனைவி எங்கே வேலை பார்க்குறாங்க. ஏன்னா நாங்கள் வேலைகளை பார்க்கிறோமே தவிர யாரும் செய்வதே கிடையாது.
அதனால் எங்கள் வாயிலிருந்து வருகிற விசாரிப்பு போறோம், எங்க வேலை பார்க்குறீங்க, எங்க வேலை பார்க்குறீங்க, பார்க்கிறோம், யார் செய்யறா? நான் வேலைகளை செய்ய, ஆனா அமெரிக்காவில் வேலை செய்யாட்டா முடியாது. ப்ராஜெக்ட் ஒர்க்கு கையில கொடுத்துருவான். அந்த குறிப்பிட்ட காலத்தில் ப்ராஜெக்டை செய்து முடிக்காவிட்டால் அவனுக்கு ஊதியமே கிடைக்காமல் போய்விடும். அங்க வேலை செய்யணும். நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே வேலை செய்வது என்பதை கவனிக்கணும். இந்த கவனிக்கிறதுக்கும் பார்க்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லட்டுமா? ஒரு பௌதிக வகுப்பு ஆசிரியர் குடுவையில் ஒரு சின்ன ஆசிட் எடுத்துக்கொண்டார். மாணவர்களை பார்த்து சொல்றார், மாணவர்களை இன்றைக்கு உங்களுடைய கவனிக்கும் ஆற்றலை நான் கவனிக்க போகிறேன். சரியா? இந்த ஆசிட் இருக்கிறதே, இது தொட்டு நாக்கில் வச்சா கொஞ்ச நேரம் தீப்பிடிச்ச மாதிரி எரியும். ஒவ்வொருத்தெல்லாம் வந்து தொட்டு பாருன்னாரு. அந்த வந்து தொட்டு நாக்கில் வச்சா 4 பேர், சார் எரியுது சார், தாங்க முடியல. சரி போய் உட்காந்துக்கோ, நான் இப்ப தொட்டு வைக்கிறேன் பாருன்னாரு. பையங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷம், அவருக்கும் கொஞ்சம் நேரம் எரியும் இல்லை, வாத்தியாருக்கு எரிஞ்சுன்னா மாணவனுக்கு ஒரு சந்தோஷம். ஆனா அதெல்லாம் ஒரு சாதாரண கிளுகிழுப்பு. அப்படி ஆசிரியர்களை கிண்டல் செய்தவர்களும் கேலி செய்தவர்களும் வாழ்க்கையில முன்னேறியதாக வரலாறே கிடையாது. அவர்களை ஆசிகளை பெற்றவர்கள் தான் சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். வசவுகளை பெற்றவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது. ஆசிரியர் பெருமக்களை பற்றி பேசினா நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம அது போன உள்ள நுழைய முடியாது. அவர் எடுத்து நாக்கில் வச்சாரு. ஆனா அவருக்கு ஒன்றும் சொல்றன்னு பிடிக்கல, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். சார் ரியலி உங்களுக்கு ஒன்றும் செய்யல? இல்லையடா. அதுக்குள்ள ஒரு பையன் ஒன்ஸ் மோர்ன்றான். தொட்டு நாக்கில் வச்சார், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னொரு ஒன்ஸ் மோர், இன்னொரு ஒன்ஸ் மோர், 5 தடவை வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கார். சார் உண்மையிலே சொல்லுங்க, எரியுதா அல்லது நீங்களே அடக்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்லடா எரியல. அது எப்படி சார்னா, நீங்கள் தான் உங்களுடைய கவனிக்கும் ஆற்றலை இழந்து விட்டீர்கள். நீங்கள் என்னை எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தீர்கள், யாரும் கவனிக்கவில்லை. என்ன நடந்தது தெரியுமா? நான் இந்த விரலால ஆசிட்டை தொட்டண்டா, இந்த விரலை தாண்டா நாக்கில் வச்சேன், விரல் மாறியது, நீங்கள் யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் எல்லோரும் என்னை பார்த்து கொண்டிருந்தீர்கள். பார்ப்பது வேறு, கவனிப்பது வேறு. இனிமேல் நீங்கள் கவனியுங்கள், வெறுமனை பார்க்காதீர்கள். அம்மா சோறு பொங்கி கொண்டிருந்தார்கள். 8 வயது சிறுவன் உள்ளே போனான். சோறு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அலுமினிய பானையில அலுமினிய மூடி. அம்மா பக்கத்து வீட்டுக்கு போயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வேகும் இருந்து. பையன் அதே பார்க்க, எப்ப சோறு வடிப்பார்கள், எப்ப சாப்பிடலாம். ஒரு சிறுவனுக்குள்ள ஒரு ஆவல். நாமளும் பல நேரம் அப்படி பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்படி பார்த்து கொண்டே இருந்தவன் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சான்.
அந்த பானைக்கு உள்ளே இருந்து வருகிற நீராவி மேலே இருக்கிற தட்டை கொஞ்சம் அப்படியே அசைத்தது. கவனிச்சான், ஏன் இது அசைகிறதுன்னா, திடீர்னு உள்ள வந்த இன்னொரு நீராவி புஷ் என்று வந்து இந்த தட்டை தூக்கி அந்த பக்கம் போட்டது. அப்போது அவன் நினைத்தான், நீராவிக்கு பொருள்களை இயக்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்ற உண்மையை அன்று கவனித்தான். அதனால் நீராவி எந்திரங்கள் நாட்டிலே உற்பத்தியான உலகத்திலே வந்தது. சேம்ஸ் வாட் என்ற அந்த சிறுவனுடைய சிந்தனை. நாமும் கவனிக்க வேண்டிய, நீங்க நினைக்கலாம் எல்லாம் கவனிச்சு முடிச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க சார், எங்களுக்கு ஒண்ணும் மிச்சம் இல்லை என்று நீங்கள் கருதலாம். ஆனால் இயற்கை இன்னும் தனக்குள்ளே கோடிக்கணக்கான பொருட்களை வைத்துக் கொண்டிருக்கிறது நீங்கள் கண்டுபிடிப்பதற்காக. ஒன்று சொல்லட்டுமா, இந்த நிறைய நம்ம கண்டுபிடிக்காம இருக்கோங்கிறதுக்கு இந்து பிள்ளைகளா இருந்தால் சனீஸ்வரன் இந்த நவகிரகத்தை சுத்தி இருப்போம், நவகிரகத்தை சுத்தி வந்திருப்போம், எத்தனையோ முறையில சுத்தி இருப்போம். ஆனால் அதில் இருக்கிற ஒரு உண்மையை நாம கவனிச்சது கிடையாது, பார்த்தோம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த நவகிரகத்தை பார்த்தாலும் ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் எல்லா கோயிலையும் ஒரே நிறத்தில் தான் உடை கட்டியிருப்பார்கள். செவ்வாய்க்கு சிவப்பு, குருவுக்கு மஞ்சள், சனீஸ்வரவானுக்கு கருநீலம், சுக்கிரனுக்கு வெள்ளை, புதனுக்கு பச்சை. ஏன் எந்த கோயிலில் போனாலும் ஒரே நிறத்தை இந்த கிரகங்களுக்கு சுற்றி இருக்கிறார்கள் என்று நீங்கள் கவனித்தீர்களா? எதனால சுத்தி இருப்பீங்க, கவனிச்சோமா? அப்படி போய் ரொட்டீனா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி வந்துடுது. ஏன்னா ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி. பல பேர் அப்படித்தானே போறாங்க. மீனாட்சி கோயில மீனாட்சி அம்பாளுக்கு தீபாராதனை நடக்கிறதுங்க. நான் பேச போற இந்த சப்ஜெக்ட்ல இன்னொன்னு என்ன தெரியுமா? இன்வால்மெண்ட், கான்சென்ட்ரேஷன். நம்மை நாமே செதுக்குகிறதுல மிகச்சிறந்த ஒளி அதில் ஈடுபாடு கொள்ளுதல், அதில் லயித்து போதல். அப்படி லயித்து போகலைன்னா நிறைய விலகல் வந்துடும் மனசு. அம்பாளுக்கு தீபாராதனை நடக்குது, குருக்கள் காட்டிக்கிட்டு இருக்காரு கற்பூரத்தை வச்சு. ஏன் கற்பூரத்தை வச்சு காட்டுகிறார் கூட நம்ம யோசிச்சது கிடையாது. ஏன் ஏதாவது ஒரு விளக்க வச்சு அப்படி காட்ட வேண்டித்தானே, இல்லைன்னா மின்சார பல்பை வச்சு காட்ட வேண்டித்தானே. அல்லது ஏன் கற்பூரம் என்றால் அதற்குள்ளே கூட உண்மை இருக்கிறது. ஓ பக்தர்களே, நன்றாக கவனியுங்கள், இந்த கற்பூரத்தை போல நீங்கள் பக்தி உணர்ச்சியிலே எரிந்து கரைந்து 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 கடைசியில் நீங்கள் இல்லாமல் போக வேண்டும் இறைவனுக்கு முன்னால். உங்களில் நீங்கள் இல்லை. அதை சொல்லுகிறது கற்பூரம். விபூதி என்பது இறை சொரூபம், கற்பூரம் என்பது ஆன்மாவின் சொரூபம். இறை சொரூபமா இருக்கிற விபூதிக்கு மேலே கற்பூர சொரூபமா இருக்கிற அந்த கற்பூரத்தை வைத்து பிரார்த்தனை பக்தி என்ற அக்கினியை வைத்தவுடன் அந்த கற்பூரம் எரிந்து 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 கரைந்து விபூதியோடு இரண்டர கலந்துவிடும். இப்படித்தான் உன்னுடைய ஆன்மா ஆண்டவனிடம் கரைய வேண்டும், பார்த்துக்கொள் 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 என்றுதான் அவர் கற்பூரத்தை காட்டுகிறாரே தவிர அம்பாள் முகத்தை பார்ப்பதற்கல்ல. அப்படின்னா போக்கஸ் லைட் போட்டு பார்க்கலாம்ல. இவன் அப்பதான் கண்ணை ரெண்டையும் மூடிட்டு இப்படி கண்ணத்துல போடுவான். அது கண்களை மூடுகிற நேரம் அல்ல, நன்றாக கண்களை திறந்து பார்க்கிற நேரம். ஏன் அறிந்து கொள்ளவில்லை? கற்பூர தீபாவளி நடக்குது, இந்த பக்கம் பூரா நாங்கள் ஆம்பளைங்க நிற்கிறோம், அந்த பக்கம் பூரா தாய்க்குலம் நிற்கிது. கற்பூர தீபாவளி நடக்குது. ஒரு அம்மா முன்னாடி இருக்கிற அம்மா முதுக சுரண்டி, எக்கா அந்த பட்டுப்புடவை எந்த கடையில் எடுத்தீங்க? நானும் ஒரு வாரமா அலையிறக்கா, இது அமைய மாட்டேங்குதுக்கா. கற்ப கிரகம் புடவை விசாரிக்கிற இடமா? அந்த இடம் அது அல்ல. என்ன ஞானம் எப்போது வரும்? நான் புடவை விசாரிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. பிரகாரம் சுத்தி விட்டு வெளியே வந்த பிறகு விசாரிங்கள், உங்கள் உரிமை. கான்சென்ட்ரேஷன் வேண்டும். அதை மிக அருமையான ஒரு வாக்கியத்திலே ஒரு அறிஞர் சொன்னார், மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எப்போது நீ எதுவாக இருக்கிறாயோ அப்போது நீ அதுவாகவே இரு. ரொம்ப சிம்பிள். சாப்பிடுகிறாயா, சாப்பிட மட்டும் செய். டிவி பார்த்து கொண்டு சாப்பிடாதே, செல்போன் பேசிக்கொண்டு சாப்பிடாதே, உடம்போடு ஒட்டாது. அரட்டை அடித்துக் கொண்டு சாப்பிடாது. சாப்பிடுவது கூட ஒரு தவம். அப்படி சாப்பாட்டை அன்போடு பார்த்து இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற பிரசாதம் என்று சொல்லி அதை அன்போடு சாம்பாரை போட்டு பிசைஞ்சு அன்போடு எடுத்து கொண்டு வந்து அன்போடு வாயில் போட்டு அன்போடு மென்று அன்போடு விளக்கினால் அது அன்போடு ஜீரணமாகும். ஜென் புத்திசத்திலே தேநீர் குடிப்பது கூட பிரேயர் என்று சொல்கிறான். அந்த கப்பை எடுக்கும் போதே அவ்வளவு வாத்சல்யத்தோடு எடுக்கணுமா? அந்த தேநீரை உறிஞ்சி குடிக்கின்ற போது அதை ஒரு பெரிய பிரார்த்தனை போல தவத்தை போல நினைக்க வேண்டும்ன்றான். சும்மா சில பேர் சாப்பிடும்போது பாத்தீங்களா, சாப்பாடோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான், அப்படி இப்படி இப்படிமா. இன்வால்மெண்ட் வேண்டும், அதில் நாம் லயிக்க வேண்டும். லயிக்காமல் போனால் என்ன ஆகுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அது எங்கள் வீட்டுக்காரப்பா தான் உதாரணமாக சொல்ல போகிறேன். யாரும் தயவு செய்து ஃபோன் பண்ணி வீட்டுக்கு சொல்லிடாதீங்க. அது எங்கள் அம்மா இணைவேந்தர் அம்மாவுக்கு அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு. மதுரை ஃபாத்திமா கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், அது உண்மைன்னு சொல்ல முடியாது. நான் ஒரு நாள் ராத்திரி வீட்டுக்குள்ளே போகிறேன். அப்போ அந்த கோலங்கள்ங்கிற நாடகம் ஓடிக்கிட்டு இருந்த நேரம், அது நம்மளை படுத்தின பாடு. அதில் சொன்னதெல்லாம் அலங்கோலம், ஆனால் தலைப்பு கோலம்.
ஒரு காலத்துல ஆம்பளை அழுத்து செழிச்சு ராத்திரி வீட்டுக்குள்ள போனான்னா மனைவிங்கிறவ குறைஞ்சபட்சம் எந்திரிச்சு நிற்பாங்க. அது அடிமைத்தனம் அல்ல, ஒரு மரியாதை. இப்போ நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம உள்ள போனோம்னா எந்திரிக்க கூட வேண்டாம், இப்படி பார்க்கறது, சனியை வந்துருச்சு, நாடகத்தை நிம்மதியா பார்க்க விடாத, சனியை அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்குமே. எப்படி ஒரு கல்ச்சுரல் சேஞ்ச். எனக்கு கடுமையான பசிங்க, அம்மா பசிக்குது, ஒரு 3 தோசை வரிசையா சுட்டு கொடுத்துரு, அப்புறம் நீ என்னன்னாலும் பாருன்ட்டு. ஏன் 3 தோசை வரிசையா கேட்டேன்னு தெரியுமா? ஒரு தோசை வந்திருக்கும், அதுக்குள்ள நாடகத்தை போட்டிருப்பான், அப்புறம் அதில் விளம்பரம் போடும்போது அடுத்த தோசை வரும். நான் சொன்னேன், இன்ஸ்டால்மெண்ட்லாம் நீ சாப்பிட முடியாது, என் பாட்டை நீ கவனிச்சுட்டு நீ பாட்டுக்கு பாருன்ட்டேன். நான் நாடகம் போட போறானா முணு முணுமுன்று அடுப்பாங்கருக்குள்ள போய் ஒரு தோசையை சுட்டு தட்டில் வச்சு மேஜையில் கொண்டாந்து அங்கே தின்னு தொலைங்க. அவங்கெல்லாம் வாழணும், நாங்கள் தொலைஞ்சு போயிடணும். தோசையை பார்க்குற பிச்சு பிச்சு இருக்கு. ஏன் பிச்சு பிச்சு இருக்குன்னு? பிச்சு பிச்சு தானே திங்க போறீங்க, அது அங்கே பிச்சான்னு இங்கே பிச்சான்னு. இந்த நாடகம் பார்க்குற அவசரத்தில் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. ஏம்மா பிச்சிருந்தா கூட தின்றுலாமா, என்னமோ கருப்பு கருப்பா திரள திரளையா கிடக்குதே, தோசை மாதிரி இல்லையேன்னு. என்னமோ தெரியல, தோசைக்கல்ல இப்படித்தான் வருது. என்னடான்னு போய் எட்டி பார்க்கறக்க தோசைக்கல்ல குப்புற போட்டிருக்கா, இந்த கையில டிவி ரிமோட்டு சேனலை சூஸ் பண்ணிட்டு இருக்கா. ஏ ரெண்டு வேலையை ஒரே இடத்துல செஞ்சா தோசையே ஒழுங்கா வரலையே, படிப்பு ஒழுங்கா வருமா, பக்தி ஒழுங்கா வருமா? அது இந்த சின்ன உதாரணம் சொன்னா உங்களுக்கு ரீச் ஆகுங்கிறதுக்காக இதை சொல்றேன். இதுக்கு புராணத்திலும் இதிகாசத்திலும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கின்றன. இன்வால்மெண்ட் வேணும். நான் தொட்டு தொட்டு தான் காட்டிட்டு போக முடியும், அதை என்லார்ஜ் பண்ணி பேச முடியாது. இன்னொன்னு, நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். காலையில் ஐயா பேசினார், நாம் என்ன நிலையில் இருக்கிறோம், நம்முடைய ஆற்றல் என்ன, ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறோமா, நாம் எல்லாம் அடைய வேண்டிய எல்லைக்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறோமா, இல்லை தடங்கள் என்றால் என்னென்ன காரணங்களால் தடங்கள், அது எப்படி நிவர்த்தி செய்வது என்ற சுய பரிசோதனை செய்வது உண்டா? இல்லை. மிக மிக அவசியம். ஒரு சின்ன கதை, உங்களுக்கெல்லாம் தெரிந்த கதையை சொல்லுகிறேன். முயலும் ஆமையும் கதை உங்களுக்கு தெரிந்ததுதான். அது என்ன சேர்த்து பார்த்தா தெரியும். முயலாமை கதை. முயல் ஆமை ரெண்டு சேர்த்துருங்க, முயலாமை கதை. அதை கூட ஒரு அர்த்தம் சொன்னா அவர் கவிஞன், முயற்சி செய்து தோற்பது குற்றம் அல்ல, தோற்று விடுவோமோ என்ற அச்சத்தில் முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் மாபெரும் குற்றம். களத்தில் இறங்கிவிட வேண்டும், அட்டம்ப்ட் பண்ணிடணும், வெற்றியோ தோல்வியோ. அதுதான் கண்ணன் சொன்னான், நீ காரியத்தில் இறங்கிவிடு, பலனை நீ எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்க்கல, அது உன் கையில் இல்லை, ஆனால் செயல்படுவது உன் கையில் இருக்கிறது.
அப்போ அது என்ன நடக்கிறதுன்னு அந்த முயலாம கதை உங்களுக்கு தெரியும். ரெண்டும் ஓட்டப்பந்தயம் நடக்குது. ஆமை கொஞ்சம் தூரம், முயல் கொஞ்சம் தூரம் ஓடிட்டு திரும்பி பார்த்தது, ஆமை மெதுவாக வருது. இது எப்போ நம்மளை தாண்ட போகுது, அதுக்குள்ள ஒரு சின்ன உறக்கம் போட்டுக்கொள்ளலாம் என்று புதரில் போய் படுத்து தூங்குச்சு. பரீட்சைன்னா 4 நாள் இருக்கும்போது எங்கள் பிள்ளைங்க அப்போ தான் தூங்கும், அப்போதான் தூக்கம் நல்லா வரும். இப்போ பரீட்சையில் மார்க் எப்படி வரும்? அது கண் விழிப்பதற்குள்ளே ஆமை வேகமாக சென்று அந்த வெற்றியின் எல்லைக்கோட்டை மரத்தை தொட்டு விட்டது. அதோடு நம்ம படித்த கதை முடிஞ்சு போச்சு இல்லை. இப்போ நாங்கள் அந்த கதையை டெவலப் பண்றோம். இப்போது முயல் சுய பரிசோதனை செய்கிறது. ஆமையை விட நான் வேகமாக ஓடக்கூடியவன், நான் ஏன் தோற்றேன்? இடையில் தூங்கியதால் தோற்றேன். அப்போ நமக்குள்ள தடை. இப்போது இந்த மார்க் வந்திருக்கிறது, இதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்? குறையாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்? அதற்கான களங்கள் என்ன? எப்படி படித்தோம்? எப்படி நினைவில் வைத்தோம்? எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணோம்? வேறு எது நம்மை தடுக்கிறது? இப்போது முயல் சொல்லுகிறது, இதில் நீ ஜெயித்து விட்டாய், இன்னொரு போட்டி வைக்கலாமா? மீண்டும் போட்டி நடந்தது. இப்போது முயல் இடையில் தூங்காமல் வேகமாக ஓடி வெற்றியின் எல்லைக்கோட்டை தொட்டது. கதை இன்னும் முடியவில்லை. இப்போது ஆமை சுய பரிசோதனை செய்கிறது. முயல் என்னை விட வேகமாக ஓடக்கூடியதுதான், ஜெயித்து விட்டது, பரவாயில்லை. ஆனால் இந்த முயலை ஜெயிக்க என்னிடம் வேறு ஏதாவது திறமை இருக்கிறதா என்று யோசித்து பார்க்கிறது. ஆண்டவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்திருக்கிறான். நான் அவனை திறமையை முழுமையாக பயன்படுத்தவில்லை. வீட்டில் திடீர்னு ஒரு விருந்தாடி வந்துருச்சுன்னு வைங்க, காஃபி இல்லை, டீ இல்லை, வேற ஒன்றும் ஜூஸும் வாங்கி வைக்கல, லெமன் மட்டும் இருக்குன்னு வைங்களேன். அவசரத்துக்கு என்ன பண்ணுவோம்? அந்த லெமனை நறுக்கி அப்படி புளியுவோம், சர்க்கரை சேர்த்து கொடுத்துருவோம். அந்த லெமனை புளியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெறி, அதில் உள்ள சாறு பூரா வந்து அமுக்கிறது. அமுக்கிட்டு அப்புறம் அந்த டம்ளர் விழும்பல அப்படி வச்சு ஒரு இழுப்பு இழுக்கிறது. லாஸ்ட் டிராப் கூட விழணும். அந்த எலுமிச்சம்பழத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று அந்த அமுக்கு அமுக்கிற நீங்க உங்களுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறீர்களா? அது மட்டும் பயன்படணுமா? நாம சில பேர் திறமையை லிமிட் செய்து விடுவார்கள். ஆனால் அதை விட திறமை அவர்களுக்குள்ளே இருக்கும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஒரு பையன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பான், இத்தனை செகண்ட்ல இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்தான்னு. அதுதான் தன்னுடைய வேகம் நினைச்சிருப்பான், முடிஞ்சா அடுத்த வாட்டி இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடலான்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? எங்கேயாவது ஒரு கிராமப்புறத்துல போகும்போது கடிக்கிற நாய், 4 வெறி நாய் அவனை துரத்திட்டு வருதுன்னு வைங்க. அப்ப ஓடி இருப்பான் பாருங்க ஓட்டம். கணக்கெடுத்து பார்த்தா ஓட்டப்பந்தயத்தை விட 3 மடங்கு கூடுதலா இருக்கும்.